வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான டக்குன்னு செய்யக்கூடிய குழந்தைங்களுக்கு கொழு கொழுன்னு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய ஒரு கீர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய இந்த கீர் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா ஹீட் ஆன உடனே மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ரைஸ் ஃப்ளார் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. கருகிராமல் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும் இது நெய்யில் வறுபட்ட உடனே. இப்போ இது கூட நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால், நல்லா தண்ணி மாதிரி தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். திக்கான தேங்காய் பால் சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து அந்த ஸ்ப்ளிட் ஆயிரும், அதாவது திரிஞ்சு போன மாதிரி ஆயிரும். இது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துட்டு இந்த அரிசி மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுருங்க. இப்போ இது கூட நான் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. நட்ஸ் பவுடர் இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நட்ஸ் பவுடரும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பால் வந்து அரிசி மாவுலேயே கலந்துட்டு நல்லா வந்து இது ஒரு சாஃப்டாக வெந்து வரட்டும். கைவிடாமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டீங்க அப்படின்னா குயிக்காகவே ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கும் வந்துடும், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ ஃபைனலாக இது கூட நான் ஆப்பிள் வந்து கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆப்பிள் சேர்க்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆப்பிள் இல்லைன்னா நீங்கள் பனானாவை மசிச்சு கூட சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற அந்த தேங்காய் பால், ஆப்பிள், நெய், நட்ஸ் பவுடர் எல்லாமே குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடியது தான், ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு மிதமான சூட்டில் ஊட்டி விடலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை morning breakfast, lunch, evening snacks டைமில் கொடுக்கலாம். நைட்டு மட்டும் தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதால வேண்டாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.